பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராசி கட்டத்துக்குள்ள சித்திரை வைகாசி அப்படின்ட்டு மாதங்களை நம்ம பார்த்தோம். அடுத்தது பார்க்கும்போது ருதுக்கள் ஆறு அப்படின்ட்டு பிரித்து ரெண்டு ரெண்டு மாதங்களாக நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாகம் ஆறு அப்படிங்கிற பாடத்தில் தமிழாண்டுகள் அறுபது அப்படிங்கிறத வந்து இப்போ நாம் கொடுத்துருக்குறோம். தமிழாண்டுகள் அறுபது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராசி கட்டத்துக்குள்ள சித்திரை வைகாசி அப்படின்ட்டு மாதங்களை நம்ம பார்த்தோம். அடுத்தது பார்க்கும்போது ருதுக்கள் ஆறு அப்படின்ட்டு பிரித்து ரெண்டு ரெண்டு மாதங்களாக நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாகம் ஆறு அப்படிங்கிற பாடத்தில் தமிழாண்டுகள் அறுபது அப்படிங்கிறத வந்து இப்போ நாம் கொடுத்துருக்குறோம். தமிழாண்டுகள் அறுபது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று பிரபவ, ரெண்டு விபவ, மூணு சுக்ல, நாலு பிரமோதூத, அஞ்சு பிரஜோ உற்பத்தி, ஆறு ஆங்கிரச, ஏழு ஸ்ரீமுக, எட்டு பவ, ஒம்பது யுவ, பத்து தாது, பதினொன்று ஈஸ்வர, பன்னெண்டு வெகுதான்ய, பதிமூணு பிரமாதி, பதினாலு விக்ரம, பதினஞ்சு விசி, பதினாறு சித்திர பானு, பதினேழு சு பானு, பதினெட்டு தாரண, பத்தொம்போது பார்த்திய, இருபது விய, இருபத்தொன்று சர்வசித்து, இருபத்தி ரெண்டு சார்வாதாரி, இருபத்தி மூணு விரோதி, இருபத்தி நாலு விக்ருதி, இருபத்தி அஞ்சு கர, இருபத்தி ஆறு நந்தன, இருபத்தி ஏழு விஜய, இருபத்தி எட்டு ஜெய, இருபத்தி ஒன்பது மன்மத, முப்பது துன்முகி, முப்பத்தி ஒன்று ஹே விளம்பி, முப்பத்தி ரெண்டு விளம்பி, முப்பத்தி மூணு விகாரி, முப்பத்தி நாலு சார்வாரி, முப்பத்தி அஞ்சு பிலவ, முப்பத்தி ஆறு சுபகிருது, முப்பத்தி ஏழு சோபகிருது, முப்பத்தி எட்டு குரோதி, முப்பத்தி ஒம்பது விசுவாச விஸ்வவாசு, நாற்பது பராபவ, முப்பத்தி ஒன்று பிளவங்க, நாற்பத்தி ரெண்டு கீழக, நாற்பத்தி மூணு சௌமிய, நாற்பத்தி நாலு சாதாரண, நாற்பத்தஞ்சு விரோதி கிருது, நாற்பத்தி ஆறு பரி தாபி, நாற்பத்தி ஏழு பிர மாதிச, நாற்பத்தி எட்டு ஆனந்த, நாற்பத்தி ஒம்பது ராட்சச, ஐம்பது நல, ஐம்பத்தி ஒன்று பிங்கள, ஐம்பத்தி ரெண்டு காலயுக்தி, ஐம்பத்தி மூணு சித்தார்த்தி, ஐம்பத்தி நாலு ரௌத்ரி, ஐம்பத்தி அஞ்சு துன்மதி, ஐம்பத்தி ஆறு துந்துபி, ஐம்பத்தி ஏழு ரு ருத்ரோகாரி, ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒம்பது குரோதன, அறுபது அட்சய. இந்த அறுபது ஆண்டுகளின் பெயர்கள் கும்பகோணத்தின் அருகில் உள்ள சுவாமிமலை முருகன் சன்னிதானத்திற்கு செல்லும் வழியில் உள்ள அறுபது படிக்கட்டுகளில் இந்த வருடங்களின் பெயர்கள் எழுதப்பட்டிருப்பதை காணலாம். அந்த படிக்கட்டுகளுக்கு இந்த வருடங்களின் பெயரே சூட்டப்பட்டுள்ளது. இந்த வீடியோ கடைசி வரை பார்த்ததுக்கு நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.